லவ் you guys. நேத்து நம்ம ஃப்ரெண்டு கடலுக்கு தொழிலுக்கு போயிட்டு வரும்போது பெரிய பாறை மீன், பெரிய நண்டெல்லாம் வேற நமக்குன்னு எடுத்துட்டு வந்திருந்தான்.
எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு சாப்பிட போறோம்.
மீன்லாம் வேற ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ஜம்முன்னு இருந்துச்சு. அப்புறம் உடனே பொரிக்கிறதுக்காண்டி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுல இறால்லாம் வேற இருந்துச்சு. இறால் தோடெல்லாம் வேற உரிச்சு வச்சுட்டோம். நண்டுக்கு மண்டை ஓடெல்லாம் உடச்சி மீன் இறால் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கழுவி ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுட்டு இருந்தோம். எல்லாம் நல்லா கழுவி முடிச்ச அப்புறம் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டோம். அதுல பாத்தீங்கன்னா வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, உப்பு எல்லாம் போட்டு நல்லா வரச ஆரம்பிச்சிட்டோம். நல்லா மசாலா விரசி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டோம். நம்ம ஃப்ரெண்ட் இருந்து நண்டை சமைச்சிட்டு இருந்தா. நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மீனை பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். வழக்கம் போல வாழை இலையில நண்டு, இறாலு, மீன் இப்படின்னு சொல்லி எல்லாமே பொரிச்சு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பல்லாரியில வெட்டி மீன் எடுத்து எல்லாருமே சேர்ந்து இருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பொரிச்ச பாறை மீன் டேஸ்ட்லாம் வேற வெறித்தனமா இருந்துச்சு. அது கூடவே இறாலு. நம்ம தம்பியை பார்த்தீங்கன்னா நண்டெல்லாம் வேற கரும்பு போல கடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான். டேஸ்ட் எல்லாமே ஜம்முன்னு இருந்துச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கிரீன் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க மக்களே.